மெக்கட்ரானிக்ஸில் எலெக்ஸ் எலெக்டிவ்ல கூட இல்லைன்னு நினைக்கிறது. ஸோ ஆனால் எனக்கு நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. ஏன்னா பேசிக்ஸ்லேருந்து தெரியணுன்ட்டு சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு ரெஸ்யூம், மூணு நாலு ரெஸ்யூம் ரெடி பண்ணேன்.
ம்.
அப்ளிகேஷன் இன்ஜினியர், சேல்ஸ் இன்ஜினியர், F E engineer, design engineer. இந்த மாதிரி ஒரு நாலு.
எடிட்டர் இதுக்கு என்ன மீம் போடணும்னு உங்களுக்கு தெரியும், போட்டு விடுங்க.
ஸோ அந்த நாலு ரெஸ்யூம் ரெடி பண்ணி ஃபுல்லாக பம்பார்ட் பண்ணது.
ம்.
நௌக்ரி, மான்ஸ்டர், ஷைனு. அப்போ லிங்க்டின் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
லிங்க்டின் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல, நான் யூஸ் பண்ணதில்லை. ஃபுல்லாக இது பண்ணால் அப்புறம் நௌக்ரிலேருந்து ஒரு ஆஃபர், சிஆர்ஐலேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஆஹ் ஆஹ் இது என்ன- என்னோட அவர் என்னோட சூப்பர் பாஸ் கேட்டார்னா சிரிப்பாக நினைக்கிறேன். அப்போ தான் எஃப்இஏ கற்றுருந்தேன். ஆனால் எஃப்இ இன்ஜினியர்னு சொல்லி அவரை ஏமாற்றிட்டேன் போயிட்டு. ஆனால் எஃப்இஏ பண்ணியிருக்கேன்.
ம்.
எஃப்இஏ பொறுத்து என்னென்னா, நீங்கள் சாஃப்ட்வேர் மாதிரி தான். எந்த ஒரு சாஃப்ட்வேருமே இப்போ சாட் ஜிபிடி என்ன பண்ணணும், நீங்கள் கரெக்டான இன்புட் கொடுத்தீங்கன்னா கரெக்டான அவுட்புட் கிடைக்கும்.
ஆமா.
அதை நீங்கள் கரெக்டாக வேலிடேட் பண்ண தெரியணும்.
ம்.